டின்னருக்கு எப்பவுமே ஒரே மாதிரி சைட் டிஷ் செய்யாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு கிரேவி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ண ஒரு வெங்காயமும் ஒரு பச்சை மிளகா, 5 பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு அரைச்ச ஒரு வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், அரை ஸ்பூன் தனியா தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ முளை கட்டின பயிரை இது கூட சேர்த்து நல்லா கலந்துட்டு 3 கப் தண்ணி சேர்த்து உப்பு காரம் செக் பண்ணிட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டுடலாம். இப்போ இறக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கலந்துட்டா செம்ம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்ப்ரவுட்ஸ் கிரேவி ரெடி.